மயங்கொலிகள். மனம் மணம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கின்றன. ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். ந ன ண, ல ழ ள, ட ட் ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். ந ன ண எழுத்துக்கள். ந நாவின் நுனி மேல்வாய் அண்ணத்தின் நடுப்பகுதியைத் தொடுவதால் ணகரம் பிறக்கிறது. ன நாவின் நுனி மேல்வாய் அண்ணத்தின் முன் பகுதியைத் தொடுவதால் ணகரம் பிறக்கிறது. ங நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியைத் தொடுவதால் னகரம் பிறக்கிறது. இட் இன், இத் இந்த், இச் இன் ஆகியவை இணை எழுத்துக்கள். இந்த இணை எழுத்துக்கள் இந்த இணை எழுத்துக்களைக் கொண்டு டகரத்தை அடுத்து வரும் ணகரம் டண்ணகரம் என்றும், தண்ணகரத்தை அடுத்து வரும் ணகரம் தண்ணகரம் என்றும், றகரத்தை அடுத்து வரும் ணகரம் றண்ணகரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ணகரம் வர வேண்டிய இடத்தில் னகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. எடுத்துக்காட்டு வானம் வெடி, வானம் ஆகாயம், பனி வேலை, பனி குளிர்ச்சி. ல ள ழ எழுத்துக்கள். ல நா மேல் பற்களின் அடியைத் தொடுவதால் லகரம் தோன்றும். இது வ போல இருப்பதால் வகர ழகரம் என்கிறோம். ள நா மேல் அண்ணத்தின் நடுப்பகுதியைத் தொடுவதால் ளகரம் தோன்றும். இதனை பொது ழகரம் என்கிறோம். இது ண போல இருப்பதால் ணகர ழகரம் என்று கூறுவர். ழ நாவின் நுனி மேல்நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். ழகரமும் ளகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழ தமிழுக்கே சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். இது ம் போல இருப்பதால் மகர ழகரம் என்று கூறுவது இலக்கண மரபு. பொருள் வேறுபாடு உணர்க. விலை பொருளின் மதிப்பு, விளை உண்டாக்குதல், விழை விரும்பு, இழை செடியின் இலை, இழை மெலிந்து போதல், இழை நூல் இழை. ர ட் எழுத்துக்கள். ர நாவின் நுனி மேல் அண்ணத்தின் மேல் பகுதியைத் தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இஃது இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். ட் நாவின் நுனி மேல் அண்ணத்தின் மையப் பகுதியை உரசுவதால் றகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின றகரம் என்கிறோம். பொருள் வேறுபாடு உணர்க. ஏரி நீர்நிலை, ஏறி மேலே ஏறி, கூரை வீட்டின் கூரை, கூறை புடவை. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது தலை.
இலைக்கு வேறு பெயர் தழை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை வானில் பறந்தது. கதவை மெல்லத் திறந்தான். பூ மணம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். தொடர்களில் உள்ள மயங்கொலிப் பிழைகளைத் திருத்தி எழுதுக. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. என் வீட்டுத் தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. தேர்த் திருவிழாவிற்குச் சென்றனர். வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளைத் தேர்க. மாரி மாரி மழை வேறு. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளைத் தேர்க. அரை அறை பாதி அறைதல். ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். பறவை பறவை பறக்கும் பறவை கடல். உரை பேசுதல் உறை தங்கு. பனி குளிர்ச்சி பணி வேலை. தலை தழை சிரம் தளை கட்டு தழை இலை. காலை பகல் நேரம் காளை மாடு. பறந்தது பறவை பறந்தது பரந்தது விரிந்தது. மனம் உள்ளம் மணம் நறுமணம். கோலம் வரைதல் கோளம் உருண்டை வடிவம். அரம் கருவி அறம் நல்ல பண்பு. உலை கொதிநீர் உழை சேறு. உழை பாடுபடுதல். வலி துன்பம் வழி காற்று வழி பாதை. கலை திறமை களை தேவையற்ற தாவரம். கழை மூங்கில் குழாய். கணை கனைத்தல் கணை அம்பு. குரை நாய் குரைத்தல் குறை சிறியது. பொறி தீன்பண்டம் பொரி தீப்பொறி. விலை பணம் விலை உண்டாக்குதல் விளை விளைவு. அலை கடலின் அலை அழை தயிர். அழை கூப்பிடு. இழை செடியின் இலை இழை மெலிந்து போதல். இழை நூல் இழை. ஏரி நீர்நிலை ஏரி மேலே ஏறி. கூரை வீட்டின் கூரை கூரை. புடவை. வானம் ஆகாயம் வானம் விடி.